எனக்கு ஒரே பொண்டாட்டி தான், எனக்கு ஒரே பொண்டாட்டி தான், எனக்கு ஒரே பொண்டாட்டி தான். உங்க கிசு கிசுக்கு இல்லாம நான் நேரத்தை செலவழிக்கிறது. தனிச்சு போட்டின்னு என்னமோ நான் இப்ப அறிவிக்கிற மாதிரி, தனிச்சு போட்டின்னு நான் இப்ப அறிவிக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மதுரையில வந்து நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி இயக்கத்தை அரசியல் கட்சியாக மாற்றின போது நான் அறிவிச்சேன், இந்திய கட்சிகள் திராவிட கட்சிகளோடு எந்த காலத்திலையும் கூட்டு இல்லை. ஏன்னா இந்த கட்சிகளின் கொள்கை கோட்பாட்டுக்கு எதிராக தான் நாங்கள் ஒரு புதிய தத்துவத்தை வச்சு தனித்த பாதையில் பயணிக்க தொடங்குறோம். ஒவ்வொரு தேர்தலையும் நான் சொல்லி சொல்லிட்டு நின்றுகிட்டே இருக்கேன். ஆனா நீங்க ஒவ்வொரு தேர்தலையும் பேசிட்டே இருக்கிறீங்க. உங்களுக்கு வேற வேலை இல்லை, நிறைய நேரம் இருக்கு. எனக்கு நேரம் இல்லை, நிறைய வேலை இருக்கு. புரியுதானே? உங்களுக்கு வேலை இல்லை, நிறைய நேரம் இருக்கு. எனக்கு நிறைய வேலை இருக்கு, நேரம் இல்லை. அதனால திரும்ப திரும்ப அதை நீங்க கேட்கும்போது கோவம் வந்துருது. எத்தனை தடவைப்பா சொல்றது? எனக்கு ஒரே பொண்டாட்டி தான், எனக்கு ஒரே பொண்டாட்டி தான், எனக்கு ஒரே பொண்டாட்டி தான், எத்தனை தடவை சொல்றது? உங்க கிசு கிசுக்கு இல்லாம நான் நேரத்தை செலவழிக்கிறது.